வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Kohinoor வைரத்தை பத்தி இந்தியர்கள் திரும்பவும் பேசுறதுக்கு ஒரு ஷோ, ஒரு டிவி ஷோ காரணமா அமைஞ்சிருக்கு. இதை பத்தியும் அந்த kohinoor வைரத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யூகே ராயல் ஃபேமிலின்னு ஒரு செய்தி நம்ம காதுல விழுந்தாலே நம்மளுக்கு அந்த குடும்பத்தோட ராஜா ராணி இவங்க முகத்தை காட்டிலும் ஒரு விஷயத்து மேல கவனம் அப்படி போய் நிற்கும். அதுதான் kohinoor diamond. இந்தியாவோட அடையாளமா ஒரு காலத்துல இருந்தது. ஆனா இப்போ யூகே ராயல் ஃபேமிலியோட அடையாளமா திகழ்ந்துகிட்டு இருக்கு. இந்தியாவோட தான், அதுல எந்த மாற்று கருத்தும் வேணாம், நம்மளோட diamond தான். அப்பேற்பட்ட diamond இருக்கு பாத்தீங்களா, இது இந்த யூகேவோட மகாராணியா யார் இருக்காங்களோ அவங்களோட கிரீடம் இருக்கு பாருங்க, அதுல மையக்கல்லா பொருத்தப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட பெருமைமிகு அந்த கிரீடத்தை இப்ப மகாராணியா வலம் வர ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க கமிலா, இவங்க அணியல. இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை யூகேல கிரியேட் பண்ணி விட்டுருக்கு. ஏன்னா மறைந்த இரண்டாம் எலிசபெத் அவர்கள் அணிஞ்சிருந்த கிரீடம் அது, அதுல பதிக்கப்பட்டிருந்தது kohinoor வைரம். ஆனா அந்த கிரீடம் இவங்க தலையில ஏறலன்னதுமே வந்துச்சு பாருங்க கான்ட்ரவர்சி. அங்க மீடியால போட்டு இந்த செய்தியை மிகப்பெரிய விவாத பொருளா மாத்தி வச்சிருக்காங்க. அதுல ஒரு பகுதியா யூகேல இருக்க ஒரு மிக பிரபலமான டிவி ஷோங்க, இதுல இந்த டைமண்டுக்கு யார் ஓனர், இது சார்ந்த ஒரு விவாதம் பட்டையை கிளப்புச்சு. அதுல கலந்துகிட்டது ரெண்டு பெண் பத்திரிகையாளர்கள். ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா நரீந்தர் கவுர், இன்னொருத்தவங்க எம்மா வெப். ஒருத்தவங்க பொதுமக்களோட பெர்ஸ்பெக்டிவ், இன்னொருத்தவங்க ப்ராட்காஸ்டர் இருக்கார்ல அவங்க பெர்ஸ்பெக்டிவ். இதுல எம்மா வெப் இருக்காங்களே, அவங்க என்னென்ன வாதங்களை முன் வச்சாங்கன்னா, இந்தியாவை ஆண்டவர் தான் பாகிஸ்தானே ஆண்டாரு அந்த அரசர், அப்படின்னா வைரத்தை பாகிஸ்தான் உரிமை கோரலாமா இந்தியா மாதிரி அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, பெர்ஷியன் எம்பையர் கிட்ட இருந்து திருடப்பட்டது தான் இந்த வைரம்னு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. முகல் எம்பையருக்கும் பெர்ஷியன் எம்பையருக்கும் இடையில மிகப்பெரிய ஊடுருவல் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதோட ஒரு இறுதி படிநிலையா தான் அந்த diamond இங்க வந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த வைரத்தை அடையிறதுல கடும் போட்டி எல்லா பேரரசர்கள் மத்தியிலையும் நிலவுச்சு. அந்த போட்டியில பிரிட்டன் ஜெயிச்சது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலான்ற துணியில அவங்க பேசியிருந்தாங்க. எம்மா வெப்போட பேச்சை அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்த நரீந்தர் கவுர் அதுக்கப்புறம் பொங்கி எழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு சுத்தமா வரலாறு தெரியல அப்படின்னு மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு காலனித்துவம் இருக்குல்ல, அதான் பிரிட்டிஷ் பல நாடுகளை அவங்களோட ஆட்சியின் கீழே கொண்டு வந்திருந்தாங்களே, அதை தான் சொல்றாங்க. காலனித்துவ ரத்தக்கரை படிஞ்சது தான் அந்த kohinoor வைரம். அப்படின்னா இந்தியா கிட்ட அந்த வைரத்தை அவங்க திரும்ப கொடுத்துருக்கணும். சுதந்திரத்தை கொடுத்தாங்க ரைட்டு, திருடப்பட்ட அந்த kohinoor டைமண்டே கொடுத்துருங்களா அப்படின்றாங்க. திருடப்பட்டன்ற வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. புரியுதா? இந்தியர்களுக்கு சொந்தமானது அந்த kohinoor வைரம். ஆனா அவங்க கிட்ட கொடுக்காம இங்க யூகேல வச்சிருக்கிறதுலாம் கொடுமைங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் யூகேவோட ஒரு ஷோல பேசிட்டு இருக்காங்க. அதுதான் ஹைலைட்டு.
இந்தியாவிலிருந்து குழந்தைங்க உட்பட யாராவது யூகேக்கு வராங்க அப்படின்னா அவங்க அந்த குறிப்பிட்ட டைமண்டை பார்க்கறதுக்கு கட்டணம் செலுத்தணும், காசு கொடுத்து பார்க்க வேண்டிய நிலைமை. ஆனால் பொருளே இந்த இந்தியர்களது தான். அவங்களோட பொருளை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு கட்டணம் வசூலிக்கிறீங்கன்னா இதெல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு தக் லைஃப் மூமெண்ட் அங்கே காமிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்த டிவி ஷோ ஒரு வழியாக முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் அது டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டுச்சு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தாங்க இந்த நரேந்தர் கவுர் யாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க கூகுளில். ஏன்னா ஒரு ட்வீட் அவங்க போட்டாங்க. அந்த ட்வீட்ல வேற அவங்களோட ஆதங்கம் அடங்கலை அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சது. என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? இந்திய மண்ணில் கிடைச்சது தான் அந்த kohinoor வைரம். பிரிட்டிஷோட டார்க் ப்ரூட்டல் காலனியல் ஹிஸ்டரி இருக்குல்ல, எவ்வளோ பெரிய வார்த்தைகளை பயன்படுத்திருக்காங்க பாருங்க, ப்ரூட்டல், ஓகேவா? இந்த வார்த்தையை பயன்படுத்தி இதை சொல்றாங்க. இப்பேற்பட்ட ஆட்சியை பறைசாற்றுவது தான் அந்த kohinoor வைரம். காலனித்துவத்துல லாபம் பார்க்கறது சரியில்லைன்றாங்க. காலனித்துவம் ஒழிக்கப்படுதா பிரிட்டிஷ் ஆனதா அதுதுன்னு சொன்னாலும் ஒழிக்கப்படலை, இப்போ வரைக்கும் இருக்கு, kohinoor ரூபத்துல அது இருக்குன்றாங்க. எந்தெந்த நாட்டு பொக்கிஷங்கள் வெளிநாடுகள்ல இருக்கோ அந்த நாடுகள் கிட்ட கோரி அந்த உரிய நடந்த பொக்கிஷங்களை திரும்ப பெறலாம் அப்படின்ற விதி ஐநால கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. அப்படின்னு பார்த்தா இந்த kohinoor வைரம் இந்தியாவுக்கு தான் போய் சேரணும்னு அவங்க திடமா இருக்காங்க. அதை தான் அந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. அட என்னப்பா இவ்வளவு வருஷம் இல்லாம திடீர்னு kohinoor வைரத்தை பத்தி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரத்துல மக்களை நீங்க ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்த kohinoor வைரம் உண்மையிலேயே யாருக்கு சொந்தம், எப்படி அந்த வைரம் ஒவ்வொருத்தர்கிட்டயும் மாறிச்சு, அந்த வைரம் சார்ந்த ஒரு கான்ஸ்பிரசியும் இருக்கு, அது என்ன, இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க. kohinoor வைரத்தோட உண்மையான வரலாறு இந்த தொகுப்பின் மூலம் உங்களுக்காக.
kohinoor வைரம் இது வரலாற்றுல ரொம்பவும் பிரபலமான வைரமா இப்ப வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. கிருஷ்ணர் தூங்கிட்டு இருந்தப்ப அவர்கிட்ட இருந்த வைரம் திருடப்பட்டதுன்னு சில ஹிந்து மத நம்பிக்கையாளர்கள் இப்ப வரைக்கும் ஆழமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில நம்பிக்கையாளர்கள் பாத்தீங்கன்னா இந்திய புராணங்கள்ல சொல்லப்பட்ட சியாமந்தக நகை அப்படின்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த kohinoor வைரத்துக்கு அபாரமான மந்திர சக்தி இருக்கிறதாவும் நம்பப்படுது. இப்படிப்பட்ட இந்த kohinoor வைரத்துடைய வரலாறு கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷங்களுக்கு முந்தையது. இது நம்ம இந்தியாவோட ஆந்திர பிரதேச மாநிலம் குண்டூர் மாவட்டத்துல இருக்கிற கொல்லூர் சுரங்கத்துல இருந்து தோண்டி எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஆனா எப்போ கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்ற சரியான தகவல் இது வரைக்கும் இல்லை. பாரசீக வார்த்தையான kohinoor அப்படின்னா மலையின் ஒளி அப்படின்னு பொருள். டெல்லி சுல்தானகம் வம்சத்தோட இரண்டாவது ஆட்சியாளரான அலாவுதீன் பதினான்காம் நூற்றாண்டோட தொடக்கத்துல தென்னிந்தியாவோட ராஜ்யங்களை ஆக்கிரமிச்சப்ப இது காகதியாவோட வசமா இருந்திருக்கலாம்னோ, அதுக்கப்புறம் சுல்தானகத்தோட அடுத்தடுத்த வம்சங்களுக்கு இது போனதாகவும் சொல்லப்படுது. kohinoor எழுநூற்று தொண்ணூற்று மூன்று கேரட் வைரம். வெட்டப்படாத பட்டை தீட்டப்படாத கருப்பு வைரமான இது விலை மதிப்பே இல்லாதது. இந்த வைரத்தோட மதிப்பு அந்த அளவு அனைவராலையும் விரும்பத்தக்கதா மாறுச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் kohinoor வைரத்தோட உரிமையாளரை பொறுத்தவரை எப்பவுமே சர்ச்சை இருந்துகிட்டு தான் வருது. ரத்தம் தோய்ந்த போர்களுடைய விளைவா kohinoor பல்வேறு உரிமையாளர்களை கடந்திருக்கு. ஆயிரத்து முன்னூற்று ஆறாம் ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்த வைரத்தை அணியும் ஆண்கள் மேல ஒரு சாபம் வைக்கப்பட்டதா நம்பப்படுது. அது என்னன்னா, இந்த வைரத்தை வச்சிருக்கிறவங்க உலகத்தை சொந்தமாக்குறவங்க, ஆனா அவங்க எல்லா துன்பங்களையும் அவங்க பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. கடவுளோ அல்லது ஒரு பெண்ணோ மட்டுமே தண்டனையின்றி இந்த வைரத்தை அணிய முடியும் அப்படின்னு ஹிந்தியில குறிப்பிடப்பட்டிருந்துச்சாம். பதினாறாம் நூற்றாண்டுல முகலாய பேரரசோட தலைவரான பாபரோட நினைவு குறிப்புகள்ல கூட kohinoor சம்பந்தமான முதல் குறிப்பு காணப்படுறதா வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அலாவுதீன் பொக்கிஷங்கள்ல கோஹினூரை ஒத்த ஒரு ரத்தனத்தை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஆறாவது வருஷம் பாபர் பானிபட் போர்ல டெல்லி மற்றும் ஆக்ராவை கைப்பற்றியதற்கான காணிக்கையா இந்த வைரத்தை பெற்றதாவும் தன்னோட எழுத்துக்களான பாபர் மாவுல கூட இது குறிப்பிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அவர் அதுல இந்த வைரத்தோட மதிப்பு உலகத்தோட அரை நாள் உற்பத்தி செலவுக்கு சமம்னு சொல்லியிருக்காராம். இந்த வைரக்கல் ஆயிரத்து ஐநூறு மற்றும் ஆயிரத்து அறுநூறுகள்ல முகலாய பேரரசின் வசம் தொடர்ந்து இருந்துச்சு. அந்த நேரத்துல அதோட அசல் எடை பாத்தீங்கன்னா எழுநூற்று தொண்ணூற்று மூன்று கேரட். உலகத்தோட மிகப்பெரிய வைரமா இருந்ததும் இதுதான். இது அவுரங்கசீப்போட வசம் இருந்தப்ப பேரரசரோட நகை செய்பவரான ஹார்டன்ஸ் போர்க்கியாவால தான் மோசமா வெட்டப்பட்டு அதோட அளவை நூற்றி எண்பத்தி ஆறு கேரட்டா குறைக்கப்பட்டதாகவும் அதனால அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதா கூட சொல்லப்படுது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டுல ஐந்தாவது முகலாய பேரரசரான ஷாஜகான் ஒரு அற்புதமான ரத்தன கற்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்தை வடிவமைச்சாரு. அந்த சிம்மாசனத்தை உருவாக்க ஏழு ஆண்டுகளாச்சாம். தாஜ்மஹாலை விட நான்கு மடங்கு இதை செய்ய செலவு அதிகமா ஆச்சாம். அந்த சிம்மாசனத்தை வடிவமைச்ச அதே காலத்துல தாஜ்மஹாலும் கட்டுமானத்துல இருந்திருக்கு. விமானத்தோட வெளிப்புறத்துல கற்கள் பதிக்கப்பட்ட வேலைப்பாடுகள் இருந்துச்சாம். இதுக்கு உள்ள பாத்தீங்கன்னா மாணிக்கங்கள், கார்னெட்டுகள், அதுக்கப்புறம் இன்னும் பிற நகைகளாலும் அடர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருந்துச்சாம். மேலும் அது மரகத தூண்களாலையும் தாங்கப்பட்டு ஒவ்வொரு தூணுடைய மேலையும் ரத்தனங்கள் பதிக்கப்பட்ட தடித்த இரண்டு மைல்களும், இரண்டு மைல்களுக்கு நடுவுல மாணிக்கமும் வைரமும் மரகதமும் முத்துக்களும் பதிக்கப்பட்டிருந்துச்சாம். சிம்மாசனத்தை அலங்கரிச்ச பல விலை உயர்ந்த கற்கள்ல ரெண்டு குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னா தைமூர் ரூபி, kohinoor வைரம், இது ரெண்டு தான். இந்த சிம்மாசனத்தோட உச்சியில பல பழக்கிற ரத்தன மயிலுடைய தலையில பதிக்கப்பட்டுச்சான். முகலாயர்கள் அதிகமா வண்ண கற்களையே விரும்பி இருக்காங்க. பாபரோட வழித்தோன்றல்கள்ல ஒருவரான அவுரங்கசீப் வைரத்தை பாதுகாத்து தன்னோட வாரிசுகளுக்கு கொடுத்திருக்காராம். ஆனா அவுரங்கசீப்போட பேரனான மஹமூத் அவரோட தாத்தாவை போல சிறந்த ஆட்சியாளர் இல்ல. ஒரு முறை பாரசீக படைத்தளபதி நாதிர் ஷா ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஒன்பதுல இந்தியா வந்தாரு. சுல்தான் மஹமத்துடைய வலுவிழந்த ஆட்சி அரியணையை கைப்பற்ற விரும்பினாரு. அதுக்கப்புறம் மஹமதும் போர்ல தோற்று நாதிரி கிட்ட சரணடைய வேண்டிய நிலை வந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா நாதிர் ஷா இங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொக்கிஷங்களை எழுநூறு யானைகள், நாலாயிரம் ஒட்டகங்கள், பன்னிரெண்டாயிரம் குதிரைகள் மேல வச்சு எடுத்துட்டு போனாராம். அடே அப்பா, எவ்வளோ பொக்கிஷங்கள் இருந்திருக்குன்னு பாருங்க. மயில் சிம்மாசனத்தையும் அவர் விட்டு வைக்கல, அதையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறம் எழுபது ஆண்டுகளுக்கு kohinoor வைரம் இந்தியாவிலேயே இல்ல, அது பெர்ஷியாவுக்கு எடுத்து போகப்பட்டிருக்கு. நாதிர் ஷா நீண்ட காலம் வாழலையா. ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஏழுல அவர் படுகொலை செய்யப்பட்டாராம். இவருடைய இறப்புக்கு அந்த வைரம் தான் காரணம்னு அப்பவே பல பேர் நம்பினாங்க. இவருடைய இறப்புக்கு பிறகு இவருடைய பேரனின் வசமும் வீழ்ந்துச்சு. அவர் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒண்ணுல ஆப்கானிய பேரரசின் நிறுவனர் அகமது ஷா துரானிக்கு ஆதரவா அதை வழங்கிட்டாரு.
அகமது ஷாவோட வழித்தோன்றலான ஷா ஷுஜா துரானி ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல kohinoor வைரத்தை திரும்பவும் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாரு. சீக்கிய பேரரசர் ரஞ்சித் சிங் கிட்ட கோஹினூரை கொடுத்தாரு. அதுக்கு கைமாறா ஷுஜாவுக்கு ஆப்கானோட அரியணையை திரும்ப பெற உதவி செஞ்சார் அவரு. ரஞ்சித் சிங் அமிர்தசரஸ்ல முக்கிய நகைக்கடைக்காரங்க எல்லார்கிட்டையும் வைரத்துடைய மதிப்பை மதிப்பிடும்படி கேட்டுக்கிட்டாரு. அதை மதிப்பிட்டு அவங்க சொன்னது என்ன தெரியுமா? வைரத்துடைய மதிப்பு கணக்கீடுகளுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மன்னர் ரஞ்சித் சிங் அவருடைய தலைப்பாகையுடைய முன்புறத்துல வைரத்தை பொருத்தினாரு. நாட்டு மக்கள் வைரத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே யானை மேல பயணிச்சிருக்காரு ரஞ்சித் சிங். kohinoor அவருக்கு ஒரு பெரிய அடையாளத்தை தந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த வைரத்துடைய முன்னாள் உரிமையாளரான ஷா ஷுஜா மற்றும் அவரோட மனைவி வக்ஃபா பேகம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த kohinoor மதிப்பை மதிப்பிடும்படி ரஞ்சித் சிங்குக்கு முன்னாடியே கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அப்ப அதோட மதிப்பு எவ்வளவு சொன்னாங்கன்னு தெரியுமா? kohinoor விண்வெளியில் நிரப்பப்பட்ட தங்கம் மற்றும் விலை உயர்ந்த கற்களை விட மதிப்பு மிக்கதா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறமும் இந்த kohinoor வைரம் கைமாற்றம் தொடர்ந்துகிட்டே தான் இருந்துச்சு. உலகத்தோட முதல் பன்னாட்டு நிறுவனமான கிழக்கிந்திய நிறுவனம் லண்டன் நகரத்துல ஒரு சின்ன அலுவலகத்தை தலைமையிடமா கொண்டுகிட்டு முப்பத்தி ஐந்து நிரந்தர ஊழியர்களை மட்டுமே பணியமர்த்தி செயல்பாட்டுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வரலாற்றிலேயே ரொம்பவும் சக்தி வாய்ந்த இராணுவ மயமாக்கப்பட்ட நிறுவனமா வளர்ந்து நின்னுச்சு. இப்பேற்பட்ட நிறுவனத்தோட பார்வை பஞ்சாப் பக்கமும் வைரத்தோட பக்கமும் பல ஆண்டுகளா இருந்துச்சு. இது ரெண்டையும் அடையிற வாய்ப்பு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல ரஞ்சித் சிங் மரணத்துக்கு பிறகு அவங்களுக்கு கிடைச்சது. பஞ்சாப் அராஜகத்துக்குள்ள தள்ளப்பட்டுச்சு. வைரம் மற்றும் பிற நகைகளை ஒரு இந்து மத குருக்களுக்கு கொடுக்க ரஞ்சித் சிங் திட்டமிட்டிருந்தாரு. ஆனா அது நடக்கல. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல ரஞ்சித் சிங்கோட மரணத்துக்கு பிற்பாடு பஞ்சாபோட சிம்மாசனம் நாலு வெவ்வேறு ஆட்சியாளர்களால ஆளப்பட்டு இப்படியே நான்கு ஆண்டுகள் கடந்து போச்சு. அந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. வன்முறை காலகட்டத்தோட முடிவுல அரியணைக்கான வரிசையில எஞ்சி இருந்தவர் பாத்தீங்கன்னா சிறுவர் துலீப் சிங். அதுக்கப்புறம் அவரோட தாயார் ராணி ஜிந்தன் மட்டும்தான். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல துலீப் சிங் தாயார் ஜிந்தாவா சிறையில அடைச்சதுக்கு பிறகு லாகூர் உடன்படிக்கையை திருத்தும் சட்டப்பூர்வ ஆவணத்துல கையெழுத்திடும்படி ஆங்கிலேயர்கள் துலீப்பை கட்டாயப்படுத்தினாங்க. அப்ப சிறுவன் துலீப்புக்கு வயசு வெறும் பத்து தான். இப்படிதான் kohinoor லாகூர்ல இருக்க பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோட வசமாச்சு. வைரம் பிரிட்டனுக்கு கப்பல்ல அனுப்பப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாவது வருஷம் ஜூலை மாசம் விக்டோரியா மகாராணி கிட்ட kohinoor வைரம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு லண்டன் கிறிஸ்டல் பேலஸ்ல அது காட்சிக்கு வைக்கப்பட்டுச்சு. ஆனா மற்ற வெட்டப்பட்ட வைரக்கற்களை போல kohinoor பளபளப்பா இல்ல. இந்த வைரமானது நூற்று அறுபத்தி ஒன்பது அம்சங்களை கொண்டிருந்துச்சு. நான்கு புள்ளி ஒரு சென்டிமீட்டர் நீளமும் மூன்று புள்ளி ரெண்டு ஆறு சென்டிமீட்டர் அகலமும் ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு சென்டிமீட்டர் ஆழமும் கொண்டது இந்த வைரம். இது ஒரு தட்டையான அடித்தளத்தையும் முக்கோணம் மற்றும் செவ்வக முகங்களையும் உடைய உயரமான குவி மாடமா இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இளவரசர் ஆல்பர்ட் வைரத்தை மறு வடிவமைக்க முடிவு செஞ்சு அதை டச்சு நகை வியாபாரி கேண்டர் கிட்ட கொண்டு போனாரு. அவர் அதை நூற்றி எட்டு புள்ளி ஒன்பது மூன்று கேரட்டா வெட்டினாரு.
இதுக்கு பிறகு சிறந்த வெண்மை நிறம், ஓவல் ஷேப், அறுபத்தி ஆறு முகங்கள் கொண்டு இருந்த வைரம் உருவாச்சு. வைரத்தோட பண மதிப்பை இவர் தெரிஞ்சுக்க விரும்பலையாம். அதுக்கு மாறா அதோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாரு. வரலாறு தெரிஞ்சதால அதை ஒரு பெண் ராணி மட்டுமே அணிய வேண்டும் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஏன்னா kohinoor வைரத்தை இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஆட்சியாளர்களோட வரலாறு அண்ட் வாழ்க்கை எல்லாத்த பத்தியும் அவர் படிச்சிருக்காரு. வன்முறை, கொலைகள், சிதைவுகள், சித்திரவதைகளால இந்த வாழ்க்கை முற்று முழுதா நிறைஞ்சிருந்திருக்கிறத அவரு உணர்ந்தாரு. பிரிட்டிஷ் குடும்பத்துக்கு இந்த சாபத்தை பத்தி தெரிஞ்சிருந்ததால பிரிட்டிஷ் அரச குடும்பத்தோட மனைவிகள் மட்டும்தான் தங்களோட கிரீடத்துல கோஹினூரை அணியணும் அப்படின்னு ஒரு நடைமுறையை கொண்டு வராங்க. கிரீடத்துல இருக்கிற சிறிய அளவு வைரத்தை வெட்டுறதுக்கு முப்பத்தி எட்டு நாட்கள் ஆச்சாம். யூகே ராயல் ஃபேமிலியில இந்த கிரீடத்தை முதல் முதல்ல அணிஞ்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ராணி அலெக்சாண்ட்ரா, அதாவது ராணி விக்டோரியாவோட மூத்த மகன் ஏழாம் எட்வர்ட் இருக்கார்ல, இவரோட மனைவி இவங்க. அதுக்கப்புறம் ஐந்தாம் ஜார்ஜோட மனைவி ராணி மேரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டுல ராணி ஆனி ஜார்ஜ் ஆறாம் மனைவியும் இரண்டாம் எலிசபெத்தோட தாயாரும் அணிஞ்சிருந்தாங்க. ராணி ஆனியோட இறுதிச் சடங்குல அவங்களோட சவப்பெட்டிக்கு மேல கிரீடத்தை வச்சு காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. kohinoor வைரத்தோட உண்மையான மதிப்பு என்னன்றது இது வரைக்கும் தெரியவே இல்லை. அரை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இருநூறு மில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த காலகட்டங்களில் இவ்வளவு மதிப்பு இருந்திருக்கும்னா அப்படின்னா இப்போ kohinoor வைரத்தோட மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. வைரம் தங்களது தான் அப்படின்னு இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் kohinoor வைரத்தை திரும்ப பெறணும்னு முதல் தடவை கோரிக்கை வச்சது. ராணி இரண்டாம் எலிசபெத்தோட முடிசூட்ட ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ரெண்டாவது தடவையாகவும் கோரிக்கையை தொடர்ந்து முன் வச்சது இந்திய அரசு. ஆனா ஒவ்வொரு முறை கோரிக்கை வைக்கிறப்பவும் பிரிட்டிஷ் அரசாங்கம் உரிமையை பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்த முடியாது, இது எங்களோட ரைட்ஸ், எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கையை நிராகரிச்சுட்டே வந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரமாவது வருஷத்துல இந்திய நாடாளுமன்றத்துல இருக்கிற பல உறுப்பினர்கள் வைரம் சட்டவிரோதமா எடுத்துட்டு போகப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா கிட்ட திரும்ப கொடுக்க கோரி ஒரு கடிதத்துல கையெழுத்திட்டாங்க. kohinoor வைரத்தை எங்களுதுன்னு சொல்லி திரும்ப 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 கேட்கறது இந்தியா மட்டும் கிடையாது, பாகிஸ்தான், ஈரான், அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான், இந்த எல்லா நாட்டு அரசாங்கங்களும் தான். ஏன்னா அந்த விலை மதிப்பற்ற வைரக்கல்லை எங்க கிட்ட திரும்ப கொடுத்தே ஆகணும்னு தொடர்ந்து இது போல நாடுகள் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா எதுவும் வேலைக்காகல. இந்த வைரம் உண்மையிலேயே சொந்தமானது இந்தியாவுக்கு மட்டும்தான். ஆனா இந்த கோரிக்கைகள் எல்லாமே இப்ப வரைக்கும் கோரிக்கையா மட்டும்தான் இருக்கு. பிரிட்டிஷ் அரசு இப்ப வரைக்கும் இந்த கோரிக்கைக்கு செவி சாய்க்கவே இல்லை. இந்த ஒரு சில நாடுகள் உரிமை கோரிக்கிட்டு இருக்குல்ல இந்த வைரம் எங்களுதுன்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையிலேயே இந்த வைரம் சொந்தமான நாடு இந்தியாவுக்கு தான். இந்த உண்மை பிரிட்டிஷ் அரசுக்கே தெரியும். ஆனா அவங்க இப்ப வரைக்கும் kohinoor வைரத்தை இந்திய அரசுகிட்ட திரும்ப ஒப்படைக்கிறதுல அவ்வளவு பெரிய தயக்கத்தை காண்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிலாந்து மகாராணி இரண்டாம் எலிசபெத் காலமாகி இருக்க இந்த நேரத்துல கூட அந்த kohinoor வைரம் சம்பந்தமான விஷயத்துல பிரிட்டிஷ் அரசு அதே பழைய நிலைப்பாட்டோடு தான் ரொம்ப தெளிவா இருக்காங்க. பார்க்கலாம் நம்ம கிட்ட இருந்து போன அந்த பொருள் திரும்ப நம்ம கிட்ட வருதா இல்லையான்னு சொல்லிட்டு.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்திய அரசும் பல முறை கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த யூகே ராயல் ஃபேமிலி செவி கொடுத்த மாதிரி தெரியல. இன்னும் அவங்க தான் அந்த கிரீடத்தில் அந்த குறிப்பிட்ட kohinoor வைரத்தை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப இந்திய அரசு கேட்கலாம், தப்பில்லை. இப்போ அங்கே தலைமை மாறி இருக்கு. இந்த நேரத்தில் கேட்டால் உடனே கிடைச்சிடும்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் இந்தியா இன்னும் அந்த kohinoor வைரத்தை வாங்குறதுக்காக முனைப்பு காமிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற உண்மையாவது உலக நாடுகள் தெரிஞ்சுக்கிட்டோம். அட்லீஸ்ட் இதையாச்சும் பண்ணால் நல்லாயிருக்கும். kohinoor diamond நம்ம நாட்டுக்கு வந்தால் அது இன்னும் நல்லாயிருக்கும். நடக்குதான்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.